Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
Tamil Nadu சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் நிலையில் ஆளும் திமுக அடுத்தடுத்த பல்வேறு தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி வருகிறது. இதில் மிக முக்கியமானது மண்டல பொறுப்பாளர்கள் நியமனம்தான். இரண்டாயிரத்து இருபத்தாறு தேர்தல் யுத்தத்துக்கு தமது ஏழு படை தளபதிகளை முதல்வர் mkstalin விரைவில் அறிவிக்க இருக்கிறார். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நாகப்பன் இணைகிறார். வணக்கம் நாகப்பன், திமுகவின் ஏழு மண்டல பொறுப்பாளர்கள் யார் யார், அவர்களுக்கு எந்தெந்த தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன, விவரங்கள் என்ன?
வணக்கம் எழிலரசி. திமுக மூத்த அமைச்சர்களில் ஆக்டிவ் மோடியில் இருக்கக்கூடியவர்கள், பம்பரமாக சுழன்று பணியாற்றக்கூடிய சீனியர்கள் என்ற கேட்டகரிகளில் முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த மண்டல பொறுப்பாளர்கள் பட்டியலை தயார் செய்திருக்கிறார். நீலகிரி சென்றிருந்த போது இந்த பட்டியலை இறுதி செய்து ஓகே சொல்லி சென்றிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். திமுகவினுடைய அந்த ஏழு மண்டல பொறுப்பாளர்கள் யார் என்ற கேள்விக்கு தற்போது விடை கிடைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அமைச்சரவையிலே நான்காவது இடத்தில் இருக்கின்ற நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு, அமைச்சரவையில் ஆறாவது இடத்தில் இருக்கின்ற பொதுப்பணிகள் துறை அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சரவையில் ஒன்பதாவது இடத்தில் இருக்கின்ற நிதித்துறை, தொல்லியல் துறை, சுற்றுச்சூழல் மாசு கட்டுப்பாடு மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தெங்கம் தங்கம் தென்னரசு, அமைச்சரவையில் பத்தொன்பதாவது இடத்தில் இருக்கின்ற உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல், நுகர்வோர் பாதுகாப்பு, விலை கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சர் அர சக்கரபாணி, திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளர்களான ஆ ராசா, கனிமொழி எம்பி ஆகியோரும் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி ஆகியோரும் முதலமைச்சர் ஸ்டாலின் தேர்வு செய்த ஏழு மண்டல பொறுப்பாளர்கள் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. யார் யாருக்கு எந்த மண்டலம் எந்தெந்த தொகுதிகள் என்பது குறித்த விவரங்களும் தற்போது வெளியாகி இருக்கின்றன. ஒவ்வொரு மண்டல பொறுப்பாளருக்கும் எந்தெந்த தொகுதிகள் என்பதையும் முதலமைச்சர் ஸ்டாலின் முடிவு செய்திருக்கிறார். அதன்படி அமைச்சர் கே என் நேருவுக்கு மலைக்கோட்டை மாநகரமாம் திருச்சி உள்ளிட்ட காவிரி டெல்டா மாவட்டங்கள் ஒதுக்கப்படுகின்றன. அமைச்சர் கே என் நேருவுக்கு திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களுக்கான பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. அதன்படி பார்த்தால் அமைச்சர் கே என் நேருவுக்கு மொத்தம் நாற்பது தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. மணப்பாறை, ஸ்ரீரங்கம், திருச்சி மேற்கு, திருச்சி கிழக்கு, திருவெறும்பூர், லால்குடி, மண்ணச்சநல்லூர், முசிறி, துறையூர், பெரம்பலூர், குன்னம், அரியலூர், ஜெயங்கொண்டம், திட்டக்குடி, விருதாச்சலம், நெய்வேலி, பண்ருட்டி, கடலூர், குறிஞ்சிப்பாடி, புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், சீர்காழி, மயிலாடுதுறை, பூம்புகார், நாகப்பட்டினம், கீழ்வேளூர், வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, திருவாரூர், நன்னிலம், திருவிடைமருதூர், கும்பகோணம், பாபநாசம், திருவையாறு, தஞ்சாவூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டை, பேராவூரணி இந்த நாற்பது தொகுதிகள் அவருக்கு மண்டல பொறுப்பாக ஒதுக்கப்படுகிறது. அமைச்சர் ஏவாவேலுக்கு ஆன்மீக பூமியான திருவண்ணாமலை உள்ளிட்ட ஆந்திரா, கர்நாடகா எல்லை மாவட்டங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி ஆகிய மாவட்டங்களுக்கு அமைச்சர் ஏவாவேலு பொறுப்பாளராக இருக்கிறார்.
அவருக்கு எத்தனை தொகுதிகள் என்று பார்த்தால் மொத்தம் நாற்பத்தி மூன்று சட்டப்பேரவை தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. அரக்கோணம், சோளிங்கர், காட்பாடி, ராணிப்பேட்டை, ஆற்காடு, வேலூர், அணைக்கட்டு, கீழ்வைதிங்குப்பம், குடியாத்தம், வாணியம்பாடி, ஆம்பூர், ஜோலார்பேட்டை, திருப்பத்தூர், ஊத்தங்கரை, பர்கூர், கிருஷ்ணகிரி, வேப்பனஹள்ளி, ஓசூர், தளி, பாலக்கோடு, பெண்ணாகரம், தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், செங்கம், திருவண்ணாமலை, கீழ்பெண்ணாத்தூர், கலசப்பாக்கம், போலூர், ஆரணி, செய்யாறு, வந்தவாசி, செஞ்சி, மயிலம், திண்டிவனம், வானூர், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருக்கோவிலூர், உளுந்தூர்பேட்டை, ரிஷிவந்தியம், சங்கராபுரம், கள்ளக்குறிச்சி ஆகிய நாற்பத்தி மூன்று தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. அமைச்சர் தங்கம் தென்னரசுக்கு தென் மாவட்டங்களின் தலைவாசலான திண்டுக்கல் தொடங்கி மதுரை, விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள் ஒதுக்கப்படுகின்றன. இதில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு சட்டப்பேரவை தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், திண்டுக்கல், வேடச்சந்தூர், கந்தர்வக்கோட்டை, விராலிமலை, புதுக்கோட்டை, திருமயம், ஆலங்குடி, அறந்தாங்கி, காரைக்குடி, திருப்பத்தூர், சிவகங்கை, மானாமதுரை, மேலூர், மதுரை கிழக்கு, சோழவந்தான், மதுரை வடக்கு, மதுரை தெற்கு, மதுரை மத்தியம், மதுரை மேற்கு, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம், போடிநாயக்கனூர், கம்பம், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சாத்தூர், சிவகாசி, விருதுநகர், அருப்புக்கோட்டை, திருச்சுழி, பரமக்குடி, திருவாடனை, ராமநாதபுரம், முதுகுளத்தூர் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. அமைச்சர் சக்கரபாணிக்கு கொங்கு மண்டலத்தின் சேலம், நாமக்கல், ஈரோடு ஆகிய மாவட்டங்களும், திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பிக்கு தலைநகரம் சென்னை மற்றும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களும், திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பிக்கு முத்துநகர் என போற்றப்படும் தூத்துக்குடி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களும் ஒதுக்கப்படுகின்றன. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு கொங்கு மண்டலத்தினுடைய கோவை, நீலகிரி, திருப்பூர், கரூர் மாவட்டங்களின் பொறுப்பு வழங்கப்பட இருக்கிறது. அமைச்சர் சக்கரபாணிக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் மொத்தமாக ஒதுக்கப்படுகின்றன. அதில் கெங்கவல்லி, ஆத்தூர், ஏற்காடு, ஓமலூர், மேட்டூர், எடப்பாடி, சங்ககிரி, சேலம் மேற்கு, சேலம் வடக்கு, சேலம் தெற்கு, வீரபாண்டி, ராசிபுரம், சேந்தமங்கலம், நாமக்கல், பரமத்திவேலூர், திருச்செங்கோடு, குமாரபாளையம், ஈரோடு கிழக்கு, ஈரோடு மேற்கு, மொடக்குறிச்சி, பெருந்துறை, பவானி, அந்தியூர், கோபிச்செட்டிப்பாளையம், பவானி சாகர் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. திமுக துணை பொதுச் செயலாளர் ஆர் ராசாவுக்கு மொத்தம் முப்பத்தி ஏழு தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. கும்மிடிப்பூண்டி, பொன்னேரி, திருத்தணி, திருவள்ளூர், பூந்தமல்லி, ஆவடி, மதுரவாயில், அம்பத்தூர், மாதவரம், திருவொற்றியூர், டாக்டர் ராதாகிருஷ்ணன் நகர், பெரம்பூர், கொளத்தூர், வில்லிவாக்கம், திருவிக நகர், எழும்பூர், ராயபுரம், துறைமுகம், சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, ஆயிரம் விளக்கு, அண்ணா நகர், விருகம்பாக்கம், சைதாப்பேட்டை, தியாகராய நகர், மயிலாப்பூர், வேளச்சேரி, சோழிங்கநல்லூர், ஆலந்தூர், ஸ்ரீபெரும்புதூர், பல்லாவரம், தாம்பரம், செங்கல்பட்டு, திருப்போரூர், செய்யூர், மதுராந்தகம், உத்திரமேரூர், காஞ்சிபுரம் ஆகிய தொகுதிகள் மண்டல பொறுப்பாளராக ஒதுக்கப்படுகின்றன. திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி எம்பிக்கு இருபத்தி இரண்டு தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. விளாத்திக்குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி, சங்கரன் கோவில், வாசுதேவநல்லூர், கடையநல்லூர், தென்காசி, ஆலங்குளம், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம், கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், இளவங்கோடு, கிள்ளியூர் ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன.
செந்தில் பாலாஜிக்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. தாராபுரம், காங்கேயம், அவிநாசி, திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, பல்லடம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம், உதகமண்டலம், கூடலூர், குன்னூர், மேட்டுப்பாளையம், சூலூர், கவுண்டம்பாளையம், கோயமுத்தூர் வடக்கு, கோயமுத்தூர் தெற்கு, தொண்டாமுத்தூர், சிங்காநல்லூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, வால்பாறை, அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், குளித்தலை ஆகிய தொகுதிகள் ஒதுக்கப்படுகின்றன. இதற்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வரும் முன்னரே விழுப்புரம் மத்திய மாவட்ட பொறுப்பாளர் லட்சுமணன் எம்எல்ஏ திமுகவினுடைய நான்காண்டு ஆட்சி சாதனை விளக்க பொதுக்கூட்டத்துக்கான விளம்பரங்களில் அமைச்சர் ஏவாவேலு படத்தை இடம்பெற செய்திருக்கிறார். அண்மையில் பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பொன்முடியினுடைய படம் இந்த விளம்பரங்களிலே இடம்பெறவில்லை. ஆக இது கிட்டத்தட்ட உறுதியானது, அதிகாரப்பூர்வமாக வெகு விரைவில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.